மகா பெரியவா சரணம். திருச்சியில் ஒரு பக்தர், புகைப்படக்காரர், சிறிய ஸ்டூடியோ வைத்திருந்தார். வீட்டு பூஜை அறையில் காஞ்சி மகானின் படம் பிரதானமாக இருக்கும். தினமும் காலையில் எழுந்து குளித்த பிறகு ஏதாவது ஒரு படையலை மகா பெரியவர் படத்துக்கு முன் வைத்து வணங்கிவிட்டுதான் தன் வேலையை ஆரம்பிப்பார். பெரியவாளின் நாமத்தை அவரது உதடுகள் உச்சரித்து கொண்டே இருக்கும். ஒரு தடவை பெரியவா ஆந்திர மாநிலத்தில் உள்ள கர்னூலுக்கு விஜயம் செய்திருந்தார். அதுவோ உஷ்ண பிரதேசம். வெயில் கடுமையாக கொளுத்தி கொண்டிருந்தது. திருச்சியில் இருந்த இந்த புகைப்பட கலைஞருக்கு பெரியவாளை தரிசிக்க வேண்டும் என்று மனதில் ஆசை வந்தது. அன்று காலை ரயிலில் புறப்படும் முன் வழக்கம் போல் பெரியவா படத்துக்கு முன்னால் படையலாக சூடான பாலை ஒரு டம்ளரில் ஊற்றி வைத்துவிட்டு போனார். கர்னூலில் அளவுக்கு அதிகமான பக்தர் கூட்டம். எங்கு திரும்பினாலும் மக்கள் வெள்ளம். நமது புகைப்பட நிபுணர் எந்த பக்கமும் உள்ளே செல்ல முடியவில்லை. சற்று தூரத்தில் இருந்த மணற்குவியல் ஒன்றின் மீது ஏறி நின்று மகா பெரியவாளை தரிசிக்க முயன்றார். வெயிலின் கொடுமையால் கால் ஒரு பக்கம் சுட்டது. கும்பல் குறைந்தவுடன் மாலையில் வந்து பார்த்து கொள்ளலாம் என்று மனதில் கவலையோடு புறப்பட்டார். இவ்வளவு தூரம் வந்தும் மகானை உடனடியாக பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கம் அவருக்கு. சற்று தூரம்தான் நடந்திருப்பார். யாரோ அவரை கூப்பிடுவது போல் தோன்றவே திரும்பி பார்த்தார். ஒரு பக்தர் வேகமாக இவரிடம் ஓடி வந்தார். நீங்க திருச்சியிலிருந்து தானே வந்திருக்கீங்க? ஆமாம், பெரியவா உங்களை அழைத்து கொண்டு வர சொன்னார். என்னையா? பக்தருக்கு வியப்பு. நீங்க ஃபோட்டோகிராஃபர் தானே? ஆமாம். அப்படி என்றால் வாருங்கள். விடாப்பிடியாக அவரை அழைத்து கொண்டு போய் பெரியவா முன் நிறுத்தினார் அந்த சிஷ்யர். கைகளை கூப்பியவாறு கண்களில் நீர் பெருக்கெடுத்து ஓட புகைப்பட நிபுணர் தன்னை மறந்து அங்கே நின்றார். அவரை ஒரு தடவை ஏற இறங்க பார்த்த மகான், என்னை பார்க்கணும்னு இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்க, கடைசியில் பார்க்காம போனா என்னப்பா அர்த்தம் என்றார். கும்பல் நிறைய இருந்தது, அதான் கொஞ்சம் குறைஞ்ச உடனே வரலாம்னு என்று தடுமாற்றத்துடன் இழுத்தார் புகைப்படக்காரர். சரி சரி, சாப்பிட்டியோ? சாப்பிட்டேன். சில வினாடிகள் தாமதத்துக்கு பின் மகான் பேசினார். என் வாயை பார்த்தியோ? நாக்கை வெளியே நீட்டுகிறார். சூடுபட்டது போல் சிவந்திருக்கிறது. பிறகு கேட்டார், உதடெல்லாம் கூட புண்ணாகிவிட்டது, ஏன் தெரியுமா? புகைப்பட நிபுணருக்கு புரியவில்லை.
நீ பாலை சூடாக வச்சுட்டு அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்ட இல்லையா, அதான் என்றார். திருச்சிக்காரருக்கு புறப்படும் போது தான் வைத்த படையல் அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. சாஷ்டாங்கமாக மகானின் திருவடியில் விழுந்து, மகாபிரபு என்னை மன்னியுங்கள் என்று கதறினார். எந்த அளவுக்கு பக்தி இருந்திருந்தால் காஞ்சி மகான் அந்த பக்தரின் பாலை ருசித்திருப்பார் என்பதை சற்றே எண்ணி பாருங்கள். அது சாத்வீகமான பக்தி. ஆண்டவனே நீதான் எனக்கு எல்லாம் என்று மனதார நினைக்கும் பக்தி. மகா பெரியவா சரணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.